வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். சிபிஐ விசாரணைக்கு மாறிய கரூர் மரண வழக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையுமா தமிழக வெற்றிக் கழகம்? கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதோடு நிவாரண தொகையையும் வழங்குவார் விஜய் என்று சொல்லப்பட்ட நிலையில் இரண்டாவது முறையாகவும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது அந்த நிகழ்வு. ஆனால் நிவாரண தொகையை சம்பந்தப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைத்து விட்டதாக செய்திகள் சொல்கின்றன. கரூர் செல்வதில் விஜய்க்கு தயக்கமா அல்லது வேறு காரணமா என்பதில் குழப்பம் நிலவுகிறது. எது எப்படி இருந்தாலும் தனது அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகளுக்கு விஜய் தயாராகிவிட்டார் என்பதை சொல்லலாம். அவர் கலந்து கொண்ட கரூர் பிரச்சார கூட்டத்தில் நடந்த மரணங்கள் உள்பட விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்த பிறகு விஜய் ரொம்பவே பேசப்பட்டார். அதேபோல மாநில அரசின் செயல்பாடுகள் பற்றியும் விமர்சனங்கள் எழுந்த நிலையில் முக்கிய நிகழ்வாக அமைந்தது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு. கரூர் கொடூர சம்பவம் பற்றிய வழக்கை தமிழகத்தின் அதிகாரத்தில் இருந்து முற்றிலுமாக பிடுங்கிவிட்டது உச்சநீதிமன்றம். ஓய்வு பெற்ற நீதிபதியின் கண்காணிப்பில் கரூர் வழக்கை சிபிஐ விசாரிக்கும் என்ற உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவு முடங்கி கிடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகளை மீண்டும் தொடங்கி வைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கு பிறகு நீதி வெல்லும் என்று சொல்லியிருக்கிறார் விஜய். நீதி வெல்லும் என்ற இரண்டு வார்த்தைகளில் எங்கள் மேல் எந்த தவறும் கிடையாது, ஆளும் திமுக அரசு மீதுதான் எல்லா தவறுகளும் இருக்கின்றன என்பது போன்ற அர்த்தத்தில் வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார் அவர். ஆனால் வழக்கின் விசாரணை எல்லாம் முடிந்து தீர்ப்பு வெளியாக எவ்வளவு நாட்கள் ஆகும் என்பது தெரியாது. ஆகையால் கிடைக்கின்ற இடைவெளியில் தமிழக வெற்றிக் கழகம் நன்றாக அரசியல் செய்து கொள்ள முடியும். கரூர் மரணங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் இன்றைய சூழலில் தனது அரசியல் நகர்வு பற்றி எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை விஜய். கூட்டணியா இல்லையா என்பது பற்றி தனது கருத்து எதையும் விஜய் தெரிவிக்காததால் குழம்பி தவிக்கிறது அரசியல் களம். விஜய் அமைதியாக இருக்க அவரை பற்றியும் தமிழக வெற்றிக் கழகத்தை பற்றியும் மற்றவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது கவனத்தை குவித்து வைத்திருக்கிறது அதிமுக. எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொண்ட அரசியல் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிகள் சில பறப்பதை பார்த்து கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது என்று உற்சாகப்பட்டார் அவர். அதிமுகவின் பிரச்சார கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிகள் பறந்த நிகழ்வும் அதை குறிப்பிட்டு பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது என்று எடப்பாடி பழனிச்சாமி சந்தோஷப்பட்டு கொண்டதும் அதிமுகவின் நிலைப்பாட்டை உணர்த்தியது. வெறும் கொடி அசைந்ததற்கே கொண்டாட்ட மனநிலையை வெளிப்படுத்தும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி உறுதியாகிவிட்டால் எந்த அளவு சந்தோஷப்படுவார் என்பதை கற்பனை செய்து கொள்ளலாம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அதிமுகவோடு இணைவதற்கு மன ரீதியாக தயாராகிவிட்டார்கள் என்ற செய்தியை கசியவிடும் எடப்பாடி பழனிச்சாமி கூட்டணிக்கு வந்துவிடுங்கள் என்று தமிழக வெற்றி கழகத்தை நேரடியாகவே அழைக்கிறார். தவிர தமிழக சட்டசபையில் கரூர் சம்பவம் பற்றிய விவாதத்தில் தமிழக அரசு மீது நேரடியான குற்றச்சாட்டுகளை வைத்தார் எடப்பாடி பழனிச்சாமி. அவருடைய குரல் கரூர் விவகாரத்தில் திமுகவுக்கு எதிராக ஒலித்தாலும் கூட வேறொரு அர்த்தமும் அதற்கு உண்டு. விஜய்க்கு உதவும் மனப்போக்கில் இருக்கிறது அதிமுக என்ற முக்கியமான செய்தியை தாங்கி நிற்கிறது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் சட்டசபை குரல். ஆகையால் தான் சொந்த கட்சிக்காக கூட இந்த அளவுக்கு பரிந்து கொண்டு வரமாட்டார் எடப்பாடி பழனிச்சாமி என்று சட்டசபையில் வைத்தே விமர்சித்தார் முதல்வர் ஸ்டாலின். கூடவே கூட்டணிக்கு அலைகிறது அதிமுக என்றும் விமர்சித்தார் முதல்வர். திமுக அரசை விமர்சிப்பதால் முதல்வர் மீது வெறுப்பு வரும்படியான காரியத்தை செய்து கொண்டு அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு இழுக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை அடிக்கும் வித்தையை காட்டுகிறார் எடப்பாடி பழனிச்சாமி. இந்த நிலையில் கரூர் விவகாரம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுகளை மறுபடியும் நினைவில் கொள்ள வேண்டியது இருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் கரூர் வழக்கு விசாரணை மாநில அரசின் அதிகாரத்திலிருந்து முற்றிலுமாக பிடுங்கப்பட்டு விட்டது. அப்படியே மத்திய அரசின் அதிகார எல்லைக்குள் சென்று விட்டது பிரச்சனை. என்ற போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பில் கோரிக்கை வைக்கப்படவில்லை. ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை வைக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவின் பிடியிலிருந்து நழுவ வேண்டும் என்பது மட்டுமே தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கமாக இருந்திருக்கிறது. ஆனால் அதிமுகவும் பாஜகவும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டன. உச்சநீதிமன்றமோ இரண்டும் கலந்த கலவையாக ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு திமுகவுக்கு மட்டுமல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கும் பிரச்சனையை உண்டாக்கிவிட்டது. அதே சமயம் அதிமுகவும் பாஜகவும் சந்தோஷத்தில் இருக்கின்றன. இனி மாநில அரசின் நிர்வாகம் உள்பட சந்தேகப்படுவதாக சொல்லிக்கொண்டு யாரை வேண்டுமானாலும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர சிபிஐயால் முடியும் என்பதால் சந்தோஷப்படுகின்றன அதிமுகவும் பாஜகவும். அதைவிட பெரிய சந்தோஷம் மாநில அரசிடமிருந்து விடுபட்ட தமிழக வெற்றி கழகம் மத்திய அரசாங்கத்தின் கைகளில் சிக்கிக் கொண்டு விட்டது என்பதுதான். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை கவனத்தில் கொண்டிருக்கும் பாஜக தமிழக வெற்றி கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்த்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கிறது.
ஆனால் கூட்டணி பற்றி அதிகாரப்பூர்வமாக எந்தவித கருத்தையும் சொல்லாமல் இருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம். என்றாலும் தேர்தல் வரை அமைதியாக இருந்துவிட முடியாது. ஆகையால் இனி நகரப்போகும் நாட்களின் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பாஜகவின் எண்ணத்திற்கு மாறாக விஜய் செயல்பட முயன்றால் அந்த இடத்தில் சிபிஐ தனது கடுமையான முகத்தை காட்டும் என்பதாக கருத்து பரிமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மத்திய விசாரணை அமைப்புகளால் குற்றம் சாட்டப்பட்ட அரசியல்வாதிகள் பலரும் பாஜகவிடம் ஐக்கியமான பிறகு பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு பட்டியலே இருக்கிறது. அந்த உதாரணங்களை விஜயோடு பொருத்தி பார்க்கும் சூழல் இன்று இருக்கிறது. ஆகையால் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக காணப்படுகிறது. ஒரு பக்கம் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு அழைக்கும் முயற்சியில் அதிமுக ஈடுபட்டிருக்க, மறுபக்கம் பாஜக தனது அழுத்தத்தை விஜய் மீது செலுத்தக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஆனால் முக்கியமான கேள்விகள் இருக்கின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வர எடப்பாடி பழனிச்சாமி என்னதான் முயன்றாலும் அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்குமா என்பது முதல் கேள்வி. பாஜக அங்கம் வகிக்கும் கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணைவதென்பது அந்த கட்சிக்கு சாதாரண விஷயமாக இருக்காது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியில் இணையும் முடிவை விஜய் எடுப்பாரா என்ற கேள்விக்கு இன்றைய நிலையில் பதில் இல்லை. அதேபோல மத்திய விசாரணை அமைப்பான சிபிஐ அழுத்தம் தந்தாலும் கூட அதற்கெல்லாம் விஜய் பயந்து கொண்டு கூட்டணிக்கு போய்விடுவாரா என்ற கேள்விக்கும் உத்தரவாதமான பதில் இல்லை. பல தரப்பட்ட முயற்சி, அழுத்தம் என்று எது வந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தலைமையில் தனி அணி என்ற முடிவுக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தலில் நின்ற அனுபவம் இல்லை, கட்சி சரியான கட்டமைப்பில் இல்லை, வேட்பாளர் தேர்வு கூட சிரமம் என்று சொல்லப்படும் அனைத்திலும் உண்மை இருக்கலாம். என்றாலும் இந்த காரணங்களுக்காக அனுபவம் கொண்ட கட்சிகளின் தலைமையை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்பதில்லை. முதல் தேர்தலை அனுபவமாக எடுத்துக்கொள்வோம் என்று முடிவெடுத்து எந்த அழுத்தத்தையும் சந்திக்கும் மன உறுதியோடு விஜய் அரசியல் பயணத்தை தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். மொத்தத்தில் தனது அரசியல் பயணம் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை விஜய் தான் தீர்மானிக்கப் போகிறார். ஆகையால் முதலில் விஜய் பேசட்டும், அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.